ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதலில் நமது குரு தியா இந்த தியானத்தையும் ஞானத்தையும் அளித்த நமது குரு பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். ஒவ்வொரு நாளும் நாம அற்புதமான தியானத்தை முடித்துக்கொண்டு ஞானத்தை தெரிந்து கொண்டு வருகிறோம். அதன் வரிசையில் ஒவ்வொரு நாளும் நாம் பத்ரிஜி அவர்களின் ஞானம், இது அவர் புத்தகங்களை படித்து அவர் தெரிந்து கொண்ட அவர் அனுபவங்களையே நமக்கு அற்புதமான சிறு சிறு மெசேஜஸாக நமக்கு கொடுத்திருந்தாங்க. அந்த அந்த விஷயங்களை தான் நாம தெரிஞ்சுக்கிட்டே இருக்கோம் ஒவ்வொரு நாளும். சோ இன்னைக்கு நாம முதல்ல பத்ரி சாரோடைய மெசேஜை பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் நாம ஆங்கிலத்துல பார்க்கலாம், அப்புறமா அதனுடைய தமிழாக்கத்தை பார்ப்போம். இந்த மெசேஜ் வந்து சார் வந்து ஹைதராபாத்ல twenty eighth April two thousand சிக்ஸ்டீன்ல எழுதியிருக்காரு. Anapanasati. For the first time in my life, I understood the essence of Anapanasati through my friend S. Ramachandra Reddy. When I hit him, I hit everything I needed, and everybody ever and anybody ever need is nothing other than Anapanasati. Anapanasati is the one answer to all the questions of humanity. Anapanasati is the one solution for all the problems of humanity. When I absorbed all the meditational experiences, wisdom obtained through Anapanasati from S. Ramachandra Reddy during the years nineteen seventy-six, seventy-seven, seventy-eight, seventy-nine, the Kurnool Spiritual Society was born. By the year nineteen seventy-nine, my first innings was over and my set, second innings began. அதனுடைய தமிழாக்கம் ஆனாபானசதி. என் வாழ்நாளில் முதன்முறையாக ஆனாபானசதியின் சாரத்தை எனது நண்பர் எஸ் ராமச்சந்திரா ரெட்டி மூலம் புரிந்து கொண்டேன். நான் அவரை அடித்த போது எனக்கு தேவையான அனைத்தையும் நான் அடித்தேன். மேலும் எவருக்கும் எப்போதும் தேவையானது ஆனாபானசதி தவிர வேறொன்றும் இல்லை. மனித குலத்தின் அனைத்து கேள்விகளுக்கும் ஆனாபானசதி ஒரு பதில். மனித குலத்தின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஆனாபானசதி ஒன்றுதான் தீர்வு. எஸ் ராமச்சந்திரா ரெட்டி அவர்கள் ஆனாபானசதி மூலம் பெற்ற தியான அனுபவங்களை ஞான அனைத்தையும் நான் உள்வாங்கிய போது செவன்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் கர்னூல் ஆன்மீக சங்கம் பிறந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆண்டுக்குள் எனது முதல் இன்னிங்ஸ் முடிந்தது மற்றும் எனது இரண்டாவது இன்னிங்ஸ் தொடங்கியது. சோ இதுதான் மாஸ்டர்ஸ் இன்னைக்கு பத்ரி சாரோடைய மெசேஜ். அதாவது ரொம்ப அழகா சார் கொடுத்திருக்காரு பாத்தீங்களா நமக்கு. அதாவது இப்போ நாம இவ்வளவு நாள் என்ன பார்த்துட்டு இருந்தோம், நம்ம நாம ஆன்மாக்கள் அப்படின்றத பார்த்தோம். அதே சமயத்துல இந்த ஆன்மாவை பத்தி நாம முழுசா தெரிஞ்சுக்கிட்டோம். எங்க இருந்து பிறந்திருக்கு இந்த ஆன்மா அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு எவ்வளவு சக்தி இருக்கு இந்த ஆன்மாவுக்கு, எதை எதற்காக இந்த ஆன்மா இந்த பூமிக்கு வருதுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் பிரமிடுகளுடைய முக்கியத்துவத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் பிரமிட்ஸ் எப்பத்துல இருந்து எந்த காலகட்டத்தில இருந்து இருக்கு அப்படின்றதையும் நாம பார்த்தோம். இப்போ நாம நம்மளுடைய இந்த பிரமிட் ஆன்மீக மன்றத்தினுடைய பிறப்பை பத்தி தெரிஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். சோ சார் வந்து எல்லா விஷயத்தையும் எவ்வளவு அழகா அவர் எதையுமே மறைக்காம நமக்கு கிளியரா சொல்லிக்கிட்டே வர்றாரு இல்லைங்களா மாஸ்டர்ஸ். சோ அதன் வரிசையில இன்னைக்கு நாம பார்க்கும் பொழுது நமக்கு என்ன புரியுது, இந்த ஆனாபானசதி தியானம் அப்படின்றது சார் வந்து ஃபர்ஸ்ட் அவர் கர்னூலுக்கு வரும் பொழுது அவருடைய சக ஊழியரோட அவர் பணி செய்யும் பொழுது ராமச்சன்னா ரெட்டி அப்படின்றவரோட ப வேலை செய்யும் பொழுது இந்த ஆனாபானசதி தியானத்தை பத்தி அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா அதுக்கு அது அவரோட இருக்கும் பொழுது அவரு ஆஹ் இன் மத்த மாஸ்டர்ஸோடைய சில அவருடைய குரு, அவருக்கு இசை குருவான பினாக்கன பாணி அவரை வந்து சந்திச்சாரு, ஷௌரி மாஸ்டரை சந்திச்சாரு அப்படின்றத நாம பார்த்தோம். சோ ராமச்சன்னா ரெட்டி அவரோட பழகும் பொழுது அவரோட பேசும் பொழுது அவரு என்ன தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னா, மொத்தம் இந்த ஆஹ் நான் இந்த ஆனாபானா சத்தியோடைய முழு சாராம்சத்தையும் அது எவ்வளவு முக்கியம் அப்படின்ற முழு முழுதையும் அவர் தெரிஞ்சுக்கிட்டார். அதே சமயத்துல அவருக்கு தேவையானது எதுவா இருந்தாலும் ராமச்சன்னா ரெட்டி அவர்கள் கிட்ட போகும் பொழுது உடனே அவருக்கு தேவையானது கிடைச்சது. இங்க அடித்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடித்தது அப்படின்னும் பொழுது அதோடைய அர்த்தம் அது இல்லை. அவர்கிட்ட போய் நாம கேட்கும் பொழுது ஒவ்வொன்றுத்துக்கும் சொல்யூஷன் எனக்கு இது என்ன அது என்னன்னு கேட்கும் போது அவருக்கு வாழ்க்கையில தேவையான ஒவ்வொன்றுமே கிடைச்சிடுச்சு அப்படின்றதுதான் இதுக்கான அர்த்தம். அதே மாதிரி நாம வந்து நம்ம நம்ம எல்லாருமே என்ன நினைக்கிறோம், நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா இந்த நிறைய கேள்விகள் இருக்கு அப்படின்னு நாம நினைக்கிறோம். இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ஒரு பதில் என்ன அப்படின்னா ஆனாபானசதி. அதே மாதிரி பிரச்சனைகளுக்கும் தீர்வு அப்படின்றது ஆனாபானசதி மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை. நாம சார் கிட்ட போகும் பொழுது கூட ஒவ்வொரு வாட்டியும் நிறைய பேர் வந்து கேட்பாங்க, சார் எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு அந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னா சார் சொல்வார், ஒண்ணுதான் சொல்வாரு, எதுவுமே சொல்ல மாட்டார், தியானம் பண்ணு, ஆனாபானசதி தியானம் பண்ணு, எல்லாமே உனக்கே புரியும் அப்படின்னு.
ஏன்னா யாருமே மத்தவங்களுக்கு எதையுமே கொடுக்க முடியாது அப்படின்றத இங்க அழகா சார் வந்து நமக்கு எடுத்துக்காட்டா இருந்து சொல்லி கொடுத்திருக்காரு. நான் என் நான் ஒரு விஷயத்த சொன்னேன்னா அது அவரோ என்னுடைய கண்ணோட்டத்துலதான் இருக்குமே தவிர்த்து உங்களுக்கு தேவையானதா இருக்காது. நீங்களே உங்க விஷயத்த பார்த்து தெரிஞ்சுக்கணும். எப்ப நாமளே ஒரு விஷயத்த பார்த்து தெரிஞ்சு உணர்றோமோ அனுபவிக்கிறோமோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா நமக்கு தேவையானது அனைத்தும் சரியாக நமக்கு கிடைக்கும். அப்படின்றதுக்கு உங்களுக்கு பிரச்சனை இருக்கா இல்லைன்னா உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கா, ஆனாபானசதி மட்டும்தான் பதில் அப் அண்ட் தீர்வு அப்படின்னு அழகா இந்த பதிவுல நமக்கு தெரியுது இல்லைங்களா மாஸ்டர்ஸ். அதே மாதிரி இந்த ச ராமச்சந்திரா ரெட்டி அவர்கள் கிட்ட இருந்து கிடைச்ச இந்த ஞானம் அப்படின்றது பாத்தீங்களா, அவ அதாவது அவர் சொன்னிருக்கார் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இருந்து எழுபத்தி ஒன்பது வரைக்கும் அவருக்கு அவருக்கு வந்த எல்லா அனுபவங்களையும் ஆஹ் ராமச்சந்திரா ரெட்டி அவர்களுக்கு வந்து கிடைச்ச அனுபவங்கள், அதாவது மூன்றாம் கண் வழியாக அனுபவங்கள், என்னெல்லாம் அனுபவங்கள் வந்ததோ இந்த சூக்ஷ்ம பயணம் இதை பத்தி எல்லாமே சார் வந்து அவர் அவர் சொல்ல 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 கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டும் போது அதை முழுசா அந்த ஞானத்தை அந்த அனுபவங்களை உள்வாங்கிய போது இந்த கர்னூல் ஆன்மீக சங்கம் அப்படின்றது பிறந்தது. இங்க கர்னூல் ஆன்மீக சங்கம் அப்படின்றதுதான் நமக்கு ஃபர்ஸ்டா உருவான சங்கமே மாஸ்டர்ஸ். இப்ப நம்ம பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இதுக்கு முன்னாடி நமக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஆஹ் கர்னூல் ஆன்மீக சங்கம் அப்படின்னு தான் இருந்தது. ஏன்னா அங்கதானே ஃபர்ஸ்ட் ஸ்தாபிச்சாங்க ஆன்மீக சங்கமா அங்க பிறந்தது. சோ அது பிறந்ததுக்கு அப்புறமா தான் நமக்கு ஒவ்வொரு விஷயமுமே புரிய ஆரம்பிச்சது. என்ன நமக்கு நம்ம வரைக்கும் இந்த தியானம் வந்து சேர்ந்தது. சோ அப்ப சாரோடைய அந்த செவன்டி நைனுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த அனுபவங்களும் அந்த தியானமும் அவரை என்ன பண்ணது அப்படி அவருக்கு அவர் வந்து அந்த ஞானத்தை அவருடைய அந்த என்லைட்டன்மெண்ட் அவர் பார்த்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா தான் அவர் வந்து நமக்கு முழுசா இந்த விஷயங்களை பத்தி போதிக்க ஆரம்பிச்சார், சொல்ல ஆரம்பிச்சார். நீங்க எல்லாருமே ஆனாபானசதி தியானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதோட சேர்த்து அவரும் நிறைய புத்தகங்கள் அதுக்கப்புறமா அவருடைய வாழ்க்கை பயணம் அப்படின்றது ஸ்டார்ட் ஆச்சு. இந்த ஒரு பக்கம் இந்த தியான அனுபவங்கள் இருந்தா மறுபக்கம் இந்த பிரமிட்ஸை பத்தியும் ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சாரு. அந்த பிரமிட்ஸை ரிசர்ச் பண்ணி அதை வந்து எப்படி நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம், எல்லாமே இந்த பயணம் அப்படின்றது மக்களுக்கு சேர்க்கிற பயணத்தை அவரு செவன்டி நைன்ல இருந்து அதை அதே தான் அவர் வந்து செகண்ட் இன்னிங்ஸ் அப்படின்னு சொல்றாரு. அவர் அதை ஆரம்பிச்சிருக்காரு. சோ இந்த ஆனாபான சத்தியோட முக்கியத்துவத்தை பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தெரியுது, நாம இப்ப பார்த்திருக்கோம், நாம கூட இந்த தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா நாம தெரிஞ்சுக்கிட்டோம். நமக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்குன்னா நம்ம கொஞ்ச நேரம் உட்கார்ந்து தியானம் பண்ணா நமக்கு தேவையான ஆன்சர்ஸ் கிடைக்குது இல்லையா மாஸ்டர்ஸ்? இல்ல நமக்கு ஏதாவது கேள்விகள் இருக்கு, அதாவது நாம நான் என்ன பண்ணணும், நான் இந்த பிரச்சனையில மாட்டிருக்கேனே, எப்படி எனக்கு இதுக்கு ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு நாம நினைக்கும் போது நம்ம உட்கார்ந்து தியானம் பண்ண உடனே நமக்கு சொல்யூஷன் கிடைக்குது இல்ல, ஏதோ ஒரு விதத்துல நமக்கு சொல்யூஷன் கிடைக்குது. யாராவது நண்பர் ஃபோன் பண்றதோ, இல்லைன்னா யாராவது ஒரு புத்தகத்தை வாசிக்கும் பொழுது அந்த புத்தகத்துல சில வரிகளாகவோ, இல்லைன்னா ஒரு பாட்டு மூலமாகவோ நமக்கு வந்து சேருது. இல்லைன்னா சம்டைம்ஸ் நாம வந்து நமக்கு மார்னிங் மெசேஜஸ் அனுப்புவாங்க, குட் மார்னிங் அப்படின்னு, அதுல கூட நமக்கு சிலது தேவையான வரிகளா நமக்கு கிடைக்குது. இல்லைன்னா ஷார்ட்ஸ் பார்க்கும்பொழுது நிறைய பேருக்கு இந்த பழக்கங்கள் இருக்கு. ஸோ யாருக்கு எந்த பழக்கம் இருக்கோ அதன் மூலியமா அவங்களுக்கு தேவையான மெசேஜஸ் அப்படின்றது நமக்கு வருது. சில பேருக்கு தியானத்திலேயே வருது, சில பேருக்கு இந்த பௌத்திகமாகவும் இதுக்கான தீர்வுகள் கிடைக்குது. ஆனா நாம பண்றது என்ன, ஆனாபானசதி தியானம் மட்டும்தான். அப்ப அந்த தியானத்துக்கு எவ்வளவு வலிமை இருக்கு இல்லைங்களா? அந்த தியானத்தை ஒண்ணு பண்ணாலே நமக்கு எல்லாமே கிடைக்கும். அதுதான் ஒன்று, அந்த ஒரு விஷயம்தான் நமக்கு தீர்வு அப்படின்னு ரொம்ப அழகா நமக்கு சார் வந்து இதுல கொடுத்துட்டே இருக்காரு. சோ ஒவ்வொரு நாளும் பத்ரி சார் சொல்ற இந்த வார்த்தைகளை நாம இவ்வளவு நாள் நாம லைஃப்ல யூஸ் பண்ணல, நாம அதை கடைபிடிக்கல அப்படின்னா கூட இன்னைக்கு அட்லீஸ்ட் நாம ஸ்டார்ட் பண்ணலாம் இல்லையா மாஸ்டர்ஸ்? ஏன்னா ஒவ்வொரு நாளுமே அற்புதமான நாள் தான், புதிய நாள் தான். சோ புதிய விஷயங்களை நாம இப்ப இந்த நேரத்துல நாம தொடங்கும் பொழுது என்ன நடக்குது, நமக்கு தேவையான அனைத்துமே நமக்கு கிடைக்குது. ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் நாம தாமதிக்க தாமதிக்க அது என்ன ஆகும், நமக்கே தான் அது கஷ்டத்தை கொடுக்கிறது. அந்த கஷ்டத்துல இருந்து நாம வெளியில வரணும், ஆனந்தமா வாழணும், அந்த அனுபவங்களை பெறணும் அப்படின்றதுன்னு நம்ம இந்த பூமிக்கு வந்திருக்கோம். சோ நாம எப்ப தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த, சோதிச்ச விஷயத்த நாம தெரிஞ்சுக்கிறோமோ, நாம புரிஞ்சுக்கிறோமோ, அது எப்ப நாம அதை ட்ரை பண்ணும் பொழுதுதான். நான் சும்மா கேட்டுட்டே இருந்தா எனக்கு எதுவுமே கொடுக்காது. நான் அதை என்னுடைய லைஃப்ல நான் அப்ளை பண்ணும்போது மட்டும்தான் நமக்கு அதுக்கான தீர்வுகள் கிடைக்கும். நான் என்ன பண்ணணும், ஓகே இன்னைக்கு நான் கேட்டேன், இதுதான் தீர்வு அப்படின்னு, சரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே, எனக்கு இப்ப இந்த பிரச்சனை இருக்கு, எனக்கு தலைவலியா இருக்கு, எனக்கு ஜலதோஷமா இருக்கு, ஓகே நான் உட்கார்ந்து பாக்குறேன். நார்மலா என் வயசுக்கு ஐம்பது நிமிஷம் பண்ணணும் அப்படின்னு, ஓகே நான் இன்னைக்கு என்னால முடியல, ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நாம உட்கார்ந்து பார்க்கும் பொழுதுதான் அந்த ஆனாபானா சத்தியோடைய ஆழத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். சோ இன்னைக்கு நாம கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட இந்த விஷயத்தை நாம ட்ரை பண்ணலாம். சோ ஒவ்வொரு நாளும் நாம பத்ரிஜி அவர்களுடைய ஞானத்தோட சேர்த்து நாம திருமூலருடைய திருமந்திரம் அப்படின்ற ஞானத்தை கூட நாம கிரகலட்சுமி மேடம் மூலியமா கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கோம். சோ இப்ப அடுத்த கட்ட நிகழ்ச்சியாக நாம கிரகலட்சுமி மேடம் நமக்கு என்ன ஞானத்தை கொடுக்க தயாரா இருக்காங்க அப்படின்னு நாம பாக்குறோம், பார்க்கலாம். ஏன்னா இந்த திருமந்திரம் அப்படின்றது இன்னைக்கு வந்தது இல்ல, சித்தர்கள் மூலமா நமக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு அற்புதமான ஞானம் மாஸ்டர்ஸ். இந்த அற்புதமான ஞான ஞானத்துல நமக்கு என்ன கிடைக்குது? நாம இப்ப பத்ரிஜி நம்ம என்ன நினைக்கிறோம், பத்ரி சார் மட்டும்தான் நமக்கு இந்த ஞானத்தை கொடுத்திருக்காரா அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனா ஆக்சுவலா பார்த்தோம் அப்படின்னா பத்ரி சார் மட்டுமா கொடுத்திருக்காரு? இல்லைங்க மாஸ்டர்ஸ்.
பல ஆசான்மார்கள் இந்த விஷயத்தை நமக்கு கொடுத்திருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயமா ஒவ்வொரு விதமா சொல்லியிருக்காங்களே தவிர்த்து, ஆனா திரு திருமந்திரம் அப்படின்ற இந்த விஷயத்துல எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்றதான் நாம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆன்மநேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய காலை தின தியான மலர் நிகழ்வில் தினம் ஒரு மந்திரம் அப்படின்ற நிகழ்ச்சியில நம்ம தினமும் சந்திச்சுட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு திருமூலரோட திருமந்திரத்தோட அடுத்த மந்திரங்களை பார்க்கலாம். இதனோட தலைப்பு பார்த்தீங்கன்னா சும்மா இருப்பதே சிவயோகம் அப்படின்னு கொடுத்துருக்காரு. இந்த சும்மா இருப்பதுன்றது நிறைய பேருக்கு ஒவ்வொரு விதமா புரிஞ்சுக்கிறாங்க இல்லையா? சும்மா இருப்பதுன்றது உடலுக்கானது இல்லை. உடல் சொல்லப்போனா ஏங்கிக்கிட்டு தான் இருக்கணும், அங்க மனம் சும்மா இருக்கணும். அந்த சும்மா இருப்பது தான் சிவயோகம். சும்மா இருப்பது அப்படிங்கிறது உடல் அல்ல. நம்ம சோம்பி இருக்கிறத சும்மா இருக்கிறதுன்னு நினைக்கக்கூடாது. சும்மா இருப்பதுன்றது மனம். மனம் எப்ப சும்மா இருக்கும்? மனமற்ற நிலையில தான் நம்ம அதை சும்மா இருக்க முடியும். அந்த மனமற்ற நிலை எங்க கிடைக்கும் நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அது தியானத்துல மட்டும்தான் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. இப்ப இந்த திருமந்திரத்தோட பாடலை பார்க்கலாம் இன்னைக்கு. தூங்கி கண்டார் சிவலோகமும் தம்முள்ளே, தூங்கி கண்டார் சிவயோகமும் தம்முள்ளே, தூங்கி கண்டார் சிவபோகமும் தம்முள்ளே, தூங்கி கண்டார் நிலை சொல்வது எவ்வாறே. எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? சந்தம் சும்மா துள்ளி விளையாடுது இல்லையா அவர் பாடல்ல. இந்த பாடலை இத்தனை கருத்துக்களோட சொல்லணும், அதையும் ஒரு அழகா அந்த இலக்கணத்துக்குள்ள அடக்கியும் சொல்லணும்னா அது மிகப்பெரிய சாதனையா தான் இருக்கணும். சொல்லப்போனா அது அவங்கக்குள்ள இருந்து வந்ததா இல்ல மேல இருந்து வந்தது அவங்கக்குள்ள இருந்து வெளிப்படுத்தினாங்களான்ற மாதிரி தான் இருக்கு இந்த பாடல்கள் எல்லாம். இப்போ முதல் லைனா பார்க்கலாம். தூங்கி கண்டார் சிவலோகமும் தம்முள்ளே. தூங்குன்றது இப்ப நம்ம பௌதிக உலகத்துல இருக்க தூக்கம் அல்ல. அந்த தூக்கம்ன்றது நேத்து நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த பேருறக்கம், துரியம், அந்த தூக்கம் ஆழ்ந்த தியான நிலை. அந்த தியான நிலையில நம்ம அந்த சும்மா இருக்கிறோம் இல்லையா, மனமற்ற இருக்கிற நிலையில அந்த சிவலோகத்தை நமக்குள்ளேயே நம்மளால பார்க்க முடியும். அந்த தூங்கும் போது நமக்குள்ள அந்த சிவலோகம், சிவலோகம் நம்ம போயெல்லாம் பார்க்க வேண்டாம், நம்மளோட அந்த ஆஸ்ட்ரல் பாடியே போய் அங்க பார்த்துடும், நமக்குள்ளேயே அதை பார்க்க முடியும். அடுத்து தூங்கி கண்டார் சிவ யோகமும் தம்முள்ளே. யோகம்னா என்ன? அவனுக்கு யோகம் அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதிர்ஷ்டம். இப்ப இந்த தியான நிலையில நமக்கு கிடைக்கக்கூடியது பூமியில உள்ள எல்லா அதிர்ஷ்டமும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம சந்தோஷத்தை வெளியில தேடாம உள்ளுக்குள்ளே தேட ஆரம்பிக்கிறோம். அந்த உள்ளுக்குள்ளான சந்தோஷத்தை யாராலையும் கைப்பற்றவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. அப்ப அந்த சிவ யோகம் அவங்களுக்குள்ள கிடைக்குது. அப்ப தூங்கி கண்டார் சிவ யோகமும் தம்முள்ளே. அடுத்து தூங்கி கண்டார் சிவ போகமும் தம்முள்ளே.
வெறும் அதிர்ஷ்டம் மட்டும்தானா? அனுபவம் வேணும் இல்லையா? போகின்னு சொல்லுவாங்க, அனுபவிக்கிறவனா போகின்பாங்க. தியானத்துல இருக்கவன் யோகி இல்லையா? நம்ம நம்ம மாஸ்டர் சொல்லுவாங்க, மூணு வேளை சாப்பிட்டா ரோகி, ரெண்டு வேளை சாப்பிட்டா போகி, ஒரு வேளை சாப்பிட்றவன் தான் யோகின்னு. இதுல அந்த போகமும் நமக்குள்ளதான் இருக்குமா? அந்த போகம்னா என்ன? அனுபவிக்கக்கூடிய அந்த மனநிலை. இப்ப நம்ம நிறைய பேர் நினைப்போம், இந்த தியானத்துல வந்துட்டா ஏதோ பற்றற்ற நிலை, எதுவுமே அனுபவிக்க கூடாதுன்னு. உண்மையிலே அது கிடையவே கிடையாது. நம்ம அனுபவிக்கிற எல்லாத்தையும் முழுமையா அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலையை நமக்கு அது கொடுக்குது. அந்த முழுமையான நிலைனா என்ன? எந்த பற்றும் இல்லாம, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம சந்தோஷமா நிகழ்காலத்தை அனுபவிக்கிறது. அப்ப தூங்கி கண்டார் சிவபோகமும் தம்முள்ளே. எல்லாம் பாருங்க, உள்ள உள்ள உள்ளதான், வெளியே இல்லை. உள்ள மாற்றம் நடக்கும்போது வெளியில இருக்கிறது அத்தனை நமக்கு மாற்றமா தான் கிடைக்கும் இல்லையா? அடுத்து தூங்கி கண்டார் நிலை சொல்வது எவ்வாறு? இத்தனையும் சொல்லிட்டாரு. சிவலோகம் நீங்க பாத்துக்கலாம், சிவ யோகமும் பாத்துக்கலாம், சிவபோகமும் பாத்துக்கலான்ட்டார். ஆனாலும் அவருக்கு மனசு இன்னும் ஏதோ இருக்கு, அந்த நிலையை நான் எவ்வாறு சொல்ல முடியும்ன்றாங்க. சொல்லுவாங்க இல்லையா, கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லைன்னு. அதை சொல்ல முடியாது, சொல்லுக்கடங்காதது, சொல்லை தாண்டியது அப்படிங்கிறது தான் அந்த திருமந்திரத்துல திருமூலர் சொல்றார். இது எத்தனை விதமா, எத்தனை வகையா, எத்தனையோ பேர் சொன்னாலும் அவங்கவுங்க அனுபவிக்காம இந்த நிலையை நம்மளால விளங்கி கொள்ளவே முடியாது மாஸ்டர்ஸ். இன்னைக்கு மீண்டும் அந்த பாடல் ஒரு தடவை பார்ப்போம். தூங்கி கண்டார் சிவ லோகமும் தம்முள்ளே, தூங்கி கண்டார் சிவ யோகமும் தம்முள்ளே, தூங்கி கண்டார் சிவபோகமும் தம்முள்ளே, தூங்கி கண்டார் நிலை சொல்வது எவ்வாறே. இனிமே நம்மளும் அந்த தியானம் இருந்து இந்த நிலையை நம்மளும் அடையணுன்றதான் எல்லாருக்கான தேடுதலா இருக்கு. இன்றைய இந்த மந்திரத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த பிஎம்சி சேனலுக்கு நன்றி மாஸ்டர்ஸ்.
பிந்து இல்லம்மா, பிந்து லைவ் கட் பண்ணணும்.
அது கொஞ்சம் கட்ட வரல, எண்ட் வர மாட்டேங்குது. இப்பதான் you are the host அப்படின்னு வந்தது எனக்கு.